Tube Tamil வணக்கம். கடந்த நான்கு மணி நேரங்களில் இஸ்ரேல் ஈரான் மோதலின் முக்கிய திருப்பங்கள் என்ன? இரு தரப்பினுடைய தாக்குதல்களும் தொடர்ந்த வண்ணம் உள்ளன. இஸ்ரேலில் ஈரானினுடைய ஏவுகணைகள் தொடர்ந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. அதுபோல இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானங்களினுடைய தாக்குதலும் ஏவுகணை தாக்குதல்களும் தொடர்ந்தபடி இருக்கின்றன. இவை இப்படியே இருக்க, சற்று முன்னர் ஈரானினுடைய குடியிருப்பு தொகுதி ஒன்றின் மீது இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானம் திடீர் தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலானது ஈரானினுடைய முக்கியமான பிரபலம் ஒருவரை தேடி அவருடைய கதையை முடிப்பதற்கான தாக்குதலாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கட்டிடம் இடிந்து புகைந்து கொண்டிருக்கின்றது. இன்னமும் விவரம் வெளியாகவில்லை. அதேவேளை அமெரிக்காவிலே நியூயார்க் டைம்ஸ் புதிய செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்குவதற்கு மூன்று வாரங்கள் அதிக காலம் என்று தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இந்த தகவலை இஸ்ரேலினுடைய மூசாட் உளவு பிரிவை அடியொற்றி வெளியிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கின்றது. ஈரானினுடைய விஞ்ஞானிகள் மிக வேக வேகமாக அணுகுண்டை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது இன்றோ நாளையோ தாக்குதலை நடத்துவேன் என்று கூறி இரண்டு வாரங்கள் என்று அதை பின்போட்டிருக்கின்றார். இரண்டு வாரங்கள் என்று பின்போட்டவர் நாளை திடீரென தாக்கினாலும் அதை யாரும் தடுக்க முடியாது. ஆகவே அமெரிக்க அதிபரனுடைய கருத்துக்கள் யாருக்கும் சத்தியம் வழங்கி வழங்கப்பட்ட ஒன்று அல்ல என்பதனால் ஈரான் அது பற்றி எந்த அக்கறையும் காட்டவில்லை. இதற்கு உதாரணமாக ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அமெரிக்கா ஈரானை அழைத்திருக்கின்றது பேசுவதற்கு அவருடைய அழைப்பை ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி நிராகரித்தார். ஈரான் அணுகுண்டினுடைய தலைவிதியை நிர்ணயிப்பதற்கு அமெரிக்க அதிபருடன் இனி என்ன பேசுவதற்கு இருக்கின்றது? அவர் இஸ்ரேலின் பின்னால் செல்லும் ஒருவராக இருக்கின்றார். அவரை நம்பி சென்று குரங்கிடம் அப்பன் நிற்க போன கதை போல இருக்கும். அவர் பாலுக்கும் காவலாக பூனைக்கும் தோழனாக இருக்கின்ற வேலையை செய்கின்றார். அவருடன் பேசி பயனில்லை என்று குறிப்பிட்டார். மேலும் இஸ்ரேலினுடைய வைத்தியசாலை மீது எதற்காக தாக்குதல் நடத்தினீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், வைத்தியசாலை மீது ஈரான் தாக்குதலை நடத்தவில்லை என்றும் அப்படி நடத்தி இருக்குமாக இருந்தால் அதற்கான ஆதாரங்களை மேசையில் வையுங்கள் என்றும் அவர் சவால் விட்டிருக்கின்றார். இதற்கிடையில் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமைனியினுடைய ஆலோசகர் அலி சம்கானி மரணமடைந்து விட்டார் என்று முன்னைய செய்திகள் கூறியிருந்தன. அவர் நலமாக இருக்கின்றார் என்று ஈரான் தொலைக்காட்சி அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதலில் அவர் காயமடைந்திருக்கின்றார், ஆனால் இப்பொழுது அவர் சுகமடைந்து விட்டார் என்றும் கூறுகின்றது. இதற்கிடையில் சைப்ரஸில் இருந்த இரண்டாயிரம் இஸ்ரேலிய மாணவர்கள் இப்பொழுது கப்பலில் இஸ்ரேலுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய வான்பரப்பு மூடப்பட்டிருக்கின்ற காரணத்தினால். மறுபுறம் டென்மார்க்கினுடைய மேஸ்க் நிறுவனம் தங்களுடைய சரக்கு கப்பல்களை இஸ்ரேலுக்கு கொண்டு செல்வதை நிறுத்தி இருக்கின்றார்கள். இப்பகுதிக்கு செல்வது மிகவும் ஆபத்தானது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரானுக்கு எதிரான போரில் இப்பொழுது இரண்டு விடயங்கள் கடைசியாக வந்து நிற்பதாக கூறப்படுகின்றது.
முதலாவது ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்குகின்ற போடோ பகுதியை அழித்தாக வேண்டும். இல்லையேல் இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற அயதுல்லா அலி கேமனினுடைய கதையை முடிக்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்றை முடிக்காமல் ஈரானை தடுக்க முடியாது என்பது இதுவரையான கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய முன்னணி செய்தியாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் எழுதி வெளியிட்ட கட்டுரையில் கூறப்பட்டிருக்கின்ற விடயங்களை இனி பார்க்கலாம். இதோ வந்து கொண்டிருக்கின்றது. Tubetamil வணக்கம். ஈரானினுடைய அடுத்த கட்ட நிலை என்ன? டென்மார்க்கினுடைய சர்வதேச அரசியல் விவகார நிபுணர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் எழுதியிருக்கின்ற அரசியல் கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இந்த கட்டுரையிலே அமெரிக்காவினுடைய ஊடகங்களை அடியொற்றி அங்கு வந்திருக்கும் முக்கியமான அதிமுக்கியமான தகவல்களை உள்ளடக்கி இவருடைய ஆக்கம் படைக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக இவர் ஒரு விடயத்தை சொல்லுகின்றார். இந்த தாக்குதலில் இஸ்ரேல் மிகவும் தந்திரமாக திட்டமிட்டு இருக்கின்றது. அந்த திட்டமிடுகைக்கு எதிராக சமகாலத்தில் ஈரானும் தன்னுடைய தந்திரமான திட்டங்களை நகர்த்தி செல்லவில்லை. ஈரானுக்குள் தரைப்படையை இறக்காமல் இஸ்ரேல் ஆகாய விமான தாக்குதல்களின் மூலமாக ஈரானினுடைய கட்டமைப்பை உடைத்து தகர்ப்பதற்கு வழிகோலக்கூடிய ஒரு ஓட்டை இருந்திருக்கின்றது. அதற்கு ஊடாக இஸ்ரேல் நுழைந்திருக்கின்றது என்பது இந்த புதிய தாக்குதலாகும். ஒரு நாட்டுடனான போரை தரைப்படை இல்லாமலே, தரைப்படைகள் ஏற்கனவே ஈரானுக்குள் சென்று பல பல சிறிய இடங்களில் மறைந்திருந்து தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றன. ஈரானுக்கு உள்ளே இருந்து இஸ்ரேல் ஆளில்லா விமானங்களை உருவாக்கி ஈரானுக்குள்ளேயே தாக்குதலை நடத்தி இருந்ததாகவும் அப்பகுதியை தாங்கள் இப்பொழுது கண்டுபிடித்து விட்டோம் என்று ஈரான் கூறியிருக்கின்றது. கண்டுபிடித்ததா இல்லையா என்பதை இன்றுள்ள போர் சூழலில் யாருமே உறுதி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இவ்வாறாக இஸ்ரேல் ஊடுருவி இருக்கின்ற நிலையானது பல பக்கங்களிலும் ஈரானினுடைய பலவீனத்தை ஆதாரமாக வைத்து உள்ளே சென்றிருக்கின்றார்கள் என்பது முதலாவது விடயம். இரண்டாவதாக அவர் குறிப்பிடுகின்றார், ஈரானினுடைய துணை குழுக்கள் அனைத்தையும் ஈரானுக்கு பலமாக இருந்த உண்மையான சகோதரர்கள் அனைவரையும் இஸ்ரேல் ஏறத்தாழ கதை முடித்து விட்டது. அந்த இடத்தில் ஈரான் அவர்களுக்காக துணை நின்று அவர்களை காப்பாற்றுவதன் மூலமாக தன்னுடைய தோழர்களினுடைய இருத்தலே தன்னுடைய இருத்தலுக்கான உறுதி என்பது போன்ற நடவடிக்கைகளை எடுக்காமல் பின்வாங்கி இருந்தது ஈரான் செய்த தவறாகும். கடைசி நேரத்தில் ஹிஸ்புல்லா பெரும் கவலை அடைந்திருந்ததும் தங்கள் மீது இஸ்ரேல் இவ்வளவு பெரிய தாக்குதல்களை நடத்தி குண்டுகளை வீசிக்கொண்டு இருக்க ஈரான் தங்களுக்கு நேரடியாக இறங்காமல் மௌனம் காக்கின்றதே என்ற ஆத்திரத்தை அவர் இறப்பதற்கு முன்னர் வெளியிட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. இதற்கு காரணம் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய நடவடிக்கையானது லெபனானில் அவர்கள் நீண்ட காலமாக செயற்பட தொடங்கியதன் பின்னர் லெபனானில் உலகத்தின் மோசமான ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அங்கிருக்கும் அரசியல்வாதிகள் அனைவருமே ஊழல்வாதிகள் தான். அவர்களுக்கு பக்கமாக ஆட்சி நடத்திய ஹிஸ்புல்லா பெரும் ஊழலாக மாறியிருந்தது. ஹிஸ்புல்லாவினுடைய வீழ்ச்சிக்கு காரணமான துரோகிகள் ஹிஸ்புல்லாவிற்கு உள்ளேயே இருந்தார்கள் என்பதனால் கடைசி நேரத்தில் நசருல்லாவினுடைய மரணத்தின் பின்னர் ஈரான் அவர்களை கைவிட்டு விட்டது. இதனால் ஹிஸ்புல்லாவினுடைய பலம் இன்று ஈரானுக்கு இல்லை. அதை தவிர சிரியாவில் ஈரான் நிலை கொண்டிருந்தது. சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட் அதிகாரத்தில் இருக்கும் வரை ஈரானே அந்த நாட்டை ஏறத்தாழ ஆட்சி செய்து வந்தது. இப்பொழுது சிரியாவில் ஆட்சி விழுந்திருக்கின்ற நிலையில் ஈரான் அதையும் இழந்து போய்விட்டது. ஈராக்கில் ஈரானினுடைய பலம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த பலமும் துண்டிக்கப்பட்ட நிலையில், காசாவில் இருந்த பலம் வீழ்ச்சியடைந்த நிலையில், ஹவுதி ஆயுததாரிகள் தாக்கினாலும் கூட அவர்களின் மீது பெரும் குண்டுமழை பொழிந்த நிலையில் ஈரானினுடைய சகல கரங்களும் இஸ்ரேலினாலும் அமெரிக்காவினாலும் படிப்படியாக துண்டாடப்பட்டு கொண்டு வந்த பொழுது ஈரான் தன்னளவில் தன்னை பாதுகாக்கலாம் என்கின்ற இடத்தில் தன்னை காமாந்து பண்ணி கொண்டது. ஆனால் ஈரானை தாக்குவதற்காகத்தான் இவர்கள் இதையெல்லாம் செய்கின்றார்கள். ஈரான் தன்னை மட்டும் பாதுகாக்க முடியாது இவர்களை இழந்தால் என்பதை சரியாக கணக்கிடவில்லை என்பது அவருடைய ஆய்வினுடைய விளக்கமாக இருக்கின்றது. ஈரானுக்காக உயிர் கொடுக்கக்கூடிய எதிர்ப்பு அணி ஏறத்தாழ முறிந்துவிட்டது என்று த எக்கனாமிக்ஸ் எழுதியிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இஸ்ரேல் அமெரிக்கா வகுத்து கொண்ட வியூகமானது ஈரான் தான் மட்டுமே தூக்க வேண்டிய ஒரு பாரத்தை ஈரானினுடைய முதுகில் சுமக்க வைத்து அதன் பின்னர் ஈரானை வேட்டையாடலாம் என்று நினைத்து இதுவரை வந்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்ற அவருடைய கட்டுரையானது, அதை தொடர்ந்து ஈரானினுடைய மிக நெருங்கிய நண்பர்கள் ரஷ்யாவும் சீனாவும் தான். இந்த இடத்தில் ஈரானை வேட்டையாடுவதற்கு ரஷ்யாவும் சீனாவும் சும்மா விட்டுவிட்டு இருக்க மாட்டார்கள். அவர்களை குறைவாக மதிப்பிடக்கூடாது. இந்த போரில் ஈரான் அல்ல முக்கியம், ரஷ்யாவும் சீனாவும் தான் முக்கியம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானை வெற்றி பெற்று வெற்றி கொடி நாட்ட விடுவார்களா என்பது கேள்வி. ஈரான் ஹிஸ்புல்லாவை கைவிட்டாலும், ஈரான் சிரியாவை கைவிட்டாலும், ஈரான் ஹமாஸை கைவிட்டாலும் அவைகள் பிரச்சனை அல்ல. ஈரான் கைப்பிடிக்க வேண்டியது சீனாவும் ரஷ்யாவும் தான். அதை ஈரான் சரியாகத்தான் கைப்பிடித்திருக்கின்றது என்பதை சொல்ல முடியாமல் இவருடைய கட்டுரை வளைந்து செல்லுகின்றது. ஆனால் இவர் குறிப்பிட்டது போல இப்பொழுது இந்த போரில் சீனா மிக முக்கியமான பாத்திரத்தை வகித்துக் கொண்டிருக்கின்றது. ரஷ்யா அதைவிட முக்கியமான பாத்திரத்தை வகித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த போரானது டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒரு பாடத்தை காட்டியிருக்கின்றது. ஜால்ட்ரா ஒப்பந்தம் என்று அமெரிக்கா ரஷ்யா, சீனா இந்த மூவரும் தான் உலகத்தை தீர்மானிப்பார்கள் என்று குறிக்கப்பட்ட விடயத்தில் இப்பொழுது அமெரிக்காவினுடைய வெற்றிக்கு தடையாக ரஷ்யாவும் சீனாவும் இருக்காது என்று டொனால்ட் ட்ரம்ப் கருதினார். ஆனால் அவர்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றிக்கு தடையாகத்தான் இருக்கின்றார்கள் என்பதுதான் இதுவரையான கள நிலவரமாக இருக்கின்றது. இந்த கட்டுரையை இவ்வளவில் நிறுத்தி கொண்டு அடுத்த கட்டமாக பார்ப்போமாக இருந்தால், இஸ்ரேல் நினைத்தது போல மிக விரைவான ஒரு தாக்குதலின் மூலமாக ஈரானை வீழ்த்தி விடலாம் என்பது ஏறத்தாழ கடந்த ஒரு வார காலத்தில் பகல் கனவாக போய் இப்பொழுது இஸ்ரேலின் மீது குண்டுகள் விழுந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் இந்த போர்க்களத்தில் இறங்கினால் தாம் தப்பி பிழைக்க முடியுமா, மீள முடியாத போர்க்களத்தில் சிக்கப்பட்டு அமெரிக்க பொருளாதாரமே வற்றிவிடும் என்கின்ற நிலையை கண்டு அஞ்சி பின்வாங்கி நிற்கின்ற ஒரு கட்டத்தையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே மத்திய கிழக்கு என்பது யாருக்கு சொந்தம் என்பதில் அமெரிக்கா ஏகபோக உரிமையை வகிக்க முடியாது என்பதும், ஈரான் மட்டும் விழுந்து விடுமாக இருந்தால் கூடவே ரஷ்யாவும் சீனாவும் விழுந்துவிடும் என்பதனால் இந்த இடத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதுவரை போட்டு வந்த கணக்கு எங்கோ ஓரிடத்தில் கடலை கொறிப்பது போல, பெட்ரோல் இயந்திரத்தில் ஒரு கிலோ சீனியை போட்டது போல அந்த இயந்திரம் இயங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்குள் வந்திருக்கின்றது. அமெரிக்காவை நம்பி இனி ஐரோப்பிய நாடுகள் களத்தில் இறங்குமா, நேட்டோ நாடுகள் இறங்குமா, இறங்கினால் இந்த விவகாரத்தை வென்றாட முடியுமா என்பதெல்லாம் இப்பொழுது பெரும் கேள்வியாக மாறியிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரையில் இப்பொழுது இருக்கின்ற பிரதானமான பிரச்சனை, இஸ்ரேல் போரில் வெல்லும் என்று கருதி அமெரிக்கா இறங்கிவிட்டது. அமெரிக்கா இறங்கி அதை வெல்லலாம் என்று நினைத்து வந்த அமெரிக்கா தன்னுடைய படைகளை இவ்வளவு தூரம் நகர்த்தி வந்து போர்க்களத்தில் இறங்க போவதாக ஒரு பாவனை காட்டியிருக்க கூடாது. ஏனென்றால் அமெரிக்கா வந்த பின்னரும் ஈரான் பின்வாங்கவில்லை, அமெரிக்காவை சந்திப்பதற்கு தயார் என்று கூறுகின்றது. எனவேதான் ஹிஸ்புல்லா இருந்தாலும் ஹமாஸ் இருந்தாலும் ஏமனில் ஹவுதி இருந்தாலும் அவர்கள் நாடில்லாத அமைப்பினர். ஆனால் சீனா என்ற வல்லரசும் ரஷ்யா என்ற வல்லரசும் ஈரானுக்கு துணையாக இருக்குமாக இருந்தால் இந்த இடத்தில் அமெரிக்காவிற்கு அதுதான் பிரச்சனையாக இருக்கும் என்று ஈரானினுடைய ராஜதந்திரம் கணக்கிட்டு இருப்பதையும் கணக்கிட்டு இருப்பதையும் கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய கட்டுரையுடன் இணைப்போமாக இருந்தால் இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் அமெரிக்கா அணி வெற்றியை இன்னமும் பெறவில்லை என்பதுதான் முக்கிய விடயமாகும். ஈரானுக்குள் இந்த இரண்டு பெரும் வல்லரசுகளும் இறங்க முடியாத நிலை இருப்பதும் இப்போதைய கள நிலவரமாக இருக்கின்றது. எனவேதான் இந்த இடத்தில் மேற்கு நாடுகளுக்கு கசப்பான பல சம்பவங்கள் இந்த ஆடுகளத்தில் நடப்பதற்கு சீனாவும் ரஷ்யாவும் காரணமாக இருக்கலாம் என்பதை மறுப்பதற்கும் இல்லை. என்ன நடைபெறப் போகின்றது பார்க்கலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.